வணக்கம். அதாவது கொஞ்ச நாளா கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு ஐயா. கொஞ்சம் அதை வந்து நான் எல்லாத்தையும் சொல்லி அது உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்து அது மாதிரி இருக்கும்போது இன்னமும் அந்த வலிமை குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சுது அது. அப்புறம் இந்த பயிற்சியில வந்து ஆரோக்கியம் என்ன பரிசு என்ன ஜீவனோட வைத்து வைப்பதற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுரை எழுதி நான் திரும்ப திரும்ப அதை பார்க்கும்போதும் அதை பயிற்சியில பயன்படுத்தும் போதும் என்ன ஆச்சுன்னு கேட்டால் வந்து இப்போ நான் சொல்லலை, ஆனா மற்றவங்க சொல்றாங்க. அதை வீட்டில் என்னோட ஒய்ஃப் கூட சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, நீங்க முன்ன மாதிரி வந்துட்டீங்க இப்போ, அதே மாதிரி அந்த ஆக்டிவா மாறிட்டீங்க இப்போ அப்படின்றது. ஆனா ஆக்சுவலா தெரியாது இது எல்லாமே அது. ஆனா எனக்கு தெரியுது, எனக்கு வந்து இந்த மாதிரியான இந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா மாறிடுது அப்படின்றத வந்து உணர முடியுது நம்ம.
எஸ் எஸ்.
அதே மாதிரி உடலும் ஆரோக்கியமா இருக்கு, முன்ன மாதிரி இல்லை. அது கொஞ்ச நாள் அது அந்த கொஞ்சம் ஒரு மாதிரி டிப்ரெஷன்ல இருந்தேன் நான் மாட்டினேன். இப்போ அது இல்லை, அது சுத்தமா போயிடுச்சு. அது வெளி உலகத்துல வெளியில பாக்குறவங்களுக்கும் வந்து நீங்க பழையபடி ஆயிட்டீங்க நீங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்க மாட்டேன். அந்த உணர்வு கிடைப்பதற்கு இந்த வகுப்பு வந்து மிக பயிற்சி சிறப்பா இருந்துச்சு. Thank you sir.
என் பயிற்சிக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்டா நான் இதை நினைக்கிறேன். இந்த வார்த்தை என் பயிற்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய கிஃப்ட். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.